சனியை முடிச்ச சனி கிரகத்துக்கு போறக்க ஐடியா பண்ணலாம். வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்கப்பா உட்காருங்க.
அண்ணே வணக்கண்ணே. வணக்கண்ணே. உட்காருங்க.
அப்புறம் போன காரியம் என்னாச்சு பொண்ணு தர?
23ஆம் தேதி வீட்டை காலி பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி,
24ஆம் தேதி நிறைஞ்ச அமாவாசனை.
ம்,
அன்னைக்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் முடிச்சிருவோம்.
முடிச்சிடலாம்.
ஆமா, உங்க பார்ட்டி சொன்னபடி அந்த 2% கமிஷன் கொடுத்துருவாங்களா?
என்னப்பா இது, அந்த 2% கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
ஆ, அது போதும்ண்ணே.
அந்த பாட்டுக்கு 1% கொடுத்துருவாங்கல்ல?
ஆமாண்ணே, 1% கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
அப்போ ரெண்டையும் சேர்த்துனா 30,000 30,000 பங்கு போட்டுக்கலாமா? 3 பேரும்.
அதெல்லாம் கரெக்டாக பங்கு போட்டுக்கலாம்ண்ணே.
ஆமாம் ஆமாம்,
உங்க பார்ட்டியை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூப்பிட்டு வர வேண்டியது உங்க பொறுப்புண்ணே.
ஏன் பொறுப்பா?
அப்போ நான் கிளம்புறோம்ண்ணே.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க,
வர்றோம்ண்ணே. அண்ணா வரேண்ணே.
ஆ, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
வாங்கப்பா வாங்கப்பா.
இப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. அதுதான் 30,000 ரூபாய் கமிஷனை சொலையா வாங்க போறிய.
எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது, உனக்கு சந்தோஷமா இல்லையே. மற்றவங்க சம்பாதிக்கிறது உனக்கு பொறுக்காதே. அடி வைத்திருந்து 10 இடி எரியுமில்ல.
என்னங்க, நான் போய் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல. நீங்க எங்கேயாவது கேட்டு பாத்தீங்களா?
கேட்கணும்.
மண்டபத்துக்கும் சொல்லியாச்சு, ஐயருக்கும் சொல்லியாச்சு. பெத்த பொண்ணுக்கு இது கூட செய்யலைன்னா ஊர்ல கேவலமா பேசுவாங்க.
நாம பெத்த பிள்ளைக்கு நாம தானே செய்யணும், வேற யாராம செய்வாங்க? சொல்லிட்டீல, நான் ரெடி பண்றேன். போ போ போடி.
ஆமா, என்னத்த செய்ய போறீங்களோ போங்க.
வேற யாரும் செய்வாங்க, நான் தானே செய்யணும். பெரிய விளையாட்டம் வந்து வந்துட்டான்,
வகையா மாட்டிக்கிட்டான்.
என்ன பண்ணுவனும் தெரியல.
என்ன குழப்பத்தில் இருக்க?
ஒன்றும் இல்லை, என் பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு வச்சிருக்குதுன்னு என் பொண்டாட்டி வந்து சொல்லிட்டு போறா.
ஆ ஆ,
அதுக்கு இதை அரேஞ்ச் பண்ணணும் அதை அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு போறா. குழப்பமா இருக்கு.
ஆட, உனக்கு தான் கமிஷன் 30,000 வரப்போகுதுல்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுற?
ஏ 30,000 24ஆம் தேதி வருமையா? 18ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு வச்சிருக்கிற, அதுக்கு என்ன பண்றது?
மாட்டிக்கிட்டான். இங்க பாரு, உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ என்கிட்ட வாங்கிக்க. நீ 24ஆம் தேதி திருப்பி கொடுத்தா போதும்.
நான் மாட்டிக்கிற.
என்ன யோசிக்கிற? ஓஹோ, அடுத்தவங்கிட்ட கடன் வாங்க கூடாதுங்கிற உன் கொள்கை காத்துல பறந்துடுமேனு தயங்குறியா? ஏப்பா, ஆபத்து சமயத்துல உனக்கு நான் உதவலைன்னா அப்புறம் நானெல்லாம் ஒரு மனுஷனா? இல்ல உயிரோடு இருந்ததே என்ன பிரயோஜனம்? ஓஹோ, வட்டி கொடுக்கணும்னு யோசனை பண்றியா? எனக்கு வட்டியும் வேணாம் குட்டியும் வேணாம். ஆனா ஒரு கண்டிஷன்,
என்ன கண்டிஷன்?
வர்ற 24ஆம் தேதி சாயந்தரத்துக்குள்ள பணத்தை திருப்பி கொடுத்துடணும். அப்படி கொடுக்கலன்னா உன் உடம்புல இருந்து 1/4 கிலோ சதையை வெட்டி எடுத்துருவேன். சம்மதமா? அட, இது சிரிக்கிறக்காக சொல்லப்பா, சீரியஸா தான் சொல்றேன். டே மணி, அந்த பத்திரத்தை எடுத்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்க.
ஆ ஆ இந்தாங்கண்ணே, 24ஆம் தேதி உங்களுக்கு பணம் வந்துருமில்ல. யோசிக்காம முதலாளிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் ஆக வேண்டியதை பாருங்க. பயப்படா கையெழுத்த போடுங்கண்ணே, பாத்துக்கலாம்.
எப்படியோ உன் பக்கத்தில் நானும் காஜா எடுக்க வந்து உட்காந்துக்கணுங்கிறேன்.
கொடுங்க, போட்டாச்சா?
இந்த
இந்தாடா பணத்தை கொடு.
புடிங்கண்ணே.
ரொம்ப நன்றி. நான் போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறப்பா. வரட்டுமாப்பா?
அட நீங்க யோசிக்காம போய் ஆக வேண்டிய பாருங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
டே மணி, நீ தான் பத்திரம் எழுதுறதுல கெட்டிக்காரனாச்சே, அந்த சேனாதிபதியை சிக்க வைக்கிற மாதிரி எழுதுறா.
ஓ அப்படியா?
ஆ ஆ, எழுது.
எழுதுறேன், நல்லாவே எழுதுறேன்.
டேய் ஜிஞ்சாமணி, அவனோட 1/4 கிலோ சதையை வெட்டி எடுக்கிறது உறுதிடா.
ஆட்டத்துக்கு தயாராயிட்டீங்க போல் இருக்கு.
ஆமாண்ணே.
ஏன்பா முத்தியா, எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லுவே, இந்த அம்பக்கரத்தூர் போயிட்டு வந்த ஒரு விஷயமும் சொல்லல.
வைகாசி மாதம் 19ஆம் தேதி ப்ரோக்ராம் போகணும்.
ப்ரோக்ராம் கிடைச்சி சந்தோஷமான விஷயம் தானே, அதை ஏன் சலிப்பா சொல்ற?
ப்ரோக்ராம் கிடச்சது ரொம்ப சந்தோஷம் தானே. ஆனால் அந்த ஊர் ஜனங்களை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அட்வான்ஸ் பணத்தை கூட மனசு கஷ்டத்தோடு தான் வாங்கினேன்.
அட்வான்ஸ் வாங்கினதும் சந்தோஷமான விஷயம் தானே, இதுல என்ன கஷ்டம் புரியலையே.
அந்த ஊர்க்காரங்க பொட்டாசி ஐப்பசியில் பெய்கிற மழையை நம்பி தான் நடவு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. மழை பெய்யல, விவசாயம் பாழாக போச்சு. அவங்களுக்கு குடிக்க கூட தண்ணி இல்லை. அந்த ஊரில் இருக்கிற பொண்ணுங்களாம் குடத்தை எடுத்துகிட்டு தண்ணிக்காக பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. ஆம்பளைங்கெல்லாம் விவசாய வேலை பார்க்க முடியாமல் நெடுங்காட்டில் இருக்கிற பஞ்சு மில்லுக்கு வேலைக்கு போயிட்டுருக்குறாங்கண்ணே.
அந்த ஊர்ல நாம போய் எப்படி சந்தோஷமா கரகாட முடியும்?
அதை தான் சொல்ல வந்தேன். ஊருக்காரங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. காளியாத்தாளுக்கு கடா வெட்டி ஒரு படையில போட்டு பூஜை பண்ண போகிறாங்களாம்.
பூஜை முடிஞ்சதும் மழை வருங்கிறது அவங்களோட நம்பிக்கை அதானே?
ஆ ஆமாண்ணே,
முத்தையா, நீ காலில் கட்டி ஆடுற சலங்க சத்தத்துல இடி இடிக்கும். நீ வேணா பாரு, நீ ஆடுற ஆட்டத்துல மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
சேனாபதி, இன்னைக்கு தேதி 24, நீ எனக்கு பணம் கொடுக்க வேண்டிய நாள்.
ஏன்டா ஆடு தலைக்கு பறக்கிற மாதிரி பறக்கிற? பணம் பணம்னு அலையாதடா.
உனக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொன்னேன்.
டே, உன் புத்தி எனக்கு தெரியாதாடா? இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே கமிஷன் காசை வாங்கிட்டு வந்து உன் மூஞ்சில தூக்கி எறிகிறடா.
இந்த சந்தர்ப்பத்தை விட்டோம் அப்புறம் இவன் திமிர அடக்கவே முடியாது.
சூடாப்பாடா, உன் போன குடுறா.
ஏன் அங்க போன் இருக்குல்ல, காசு போட்டு பேச.
அடே, உன் போன்ல வயசுல ராசியப்பா, அதனால தான் கேட்டேன்.
இப்படி ராசின்னு சொல்லியே ஓசியில கிண்டிருவிய.
அழுக்கு மூட்டை கண்டல பேசாத. ஹலோ, நான் சேனாதிபதி பேசுறேன். ஆமா சார், நான் தான் சேனாதிபதி. அரை மணி நேரத்தில் பார்ட்டியோட நாங்கள் வந்துடுறோம் சார், நீங்க வெயிட் பண்ணுங்க. ஆமா, நாம அங்கே மீட் பண்ணலாம். என்ன சார்? ஐயோ, நாங்கள் அங்கே வந்துடுவோம் சார். ஆ சரி சார், ஆ சரி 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 சார். என்னப்பா ஃபோனை வச்சிருக்கிற? முதல்ல ஃபோனை மாத்தப்பா. அழுக்கு மூட்டைக்கெல்லாம் ஃபோனு, முதல்ல கடையை மாத்துறான்.
முதல்ல உன்னை மாத்துறேன். டேய் சிஞ்சாமணி, இங்க வா,
என்ன விஷயம்?
போய் போண்டா டீ சாப்பிட்டு வா.
அது எனக்கா? நீ நினைக்கிறது நடக்காதடி. எனக்கே போண்டாவா போண்டாவா?
என்ன நம்பர்ல பேசியிருக்கான்? 9444101742. சேனாபதி, நீ மாட்டுனடா.
நமக்கு அமௌண்ட் கமிஷனாக கிடைக்க போகுது.
ஆமா ஆமா. ஐயோ.
ஆடா, நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, உங்க நன்மைக்காகத்தான் இப்ப நான் போன் பண்றேன். சேனாதிபதி சொல்லி நீங்க வாங்க போறீங்களே ஒரு இடம், அதுல நிறைய பேய் பிசாசு இருக்கு.
பேயா? என்னது பிசாசா?
ஆமாங்க, ஏற்கனவே விலை பேசின 2 பேருக்கு பேய் அடிச்சு நாக்கு தொங்கி செத்து போயிட்டாங்க. நான் சொல்றதையும் மீறி நீங்க அந்த இடத்த வாங்குனீங்கன்னா அப்புறம் உங்க நாக்கும் தொங்கிரும், உங்களுக்கும் சங்குதான். யோசனை பண்ணிக்குங்க.
யோ, பேய் பிசாசு இருக்கிற வீட்டை ஏமாத்தி எங்க தலையில கட்ட பாக்குறியா? நல்ல ஆளியா நீ. வாங்க சார் போலாம்.
அதெல்லாம் நம்பாதீங்க சார்.
சேனாதிபதி, நீ அதோ கதிடா.
ஏண்டா 6 மாசமா போராடியும் இந்த இடத்த விற்க முடியலையே. ஆளாளுக்கு கடை வாங்கி வச்சிருக்க மாட்டா, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இப்ப கடன்கார பரவலுக்கு என்ன பதில் சொல்றதுப்பா?
சார்? இல்ல சார், கொஞ்சம் முன்ன பின்ன முடிச்சுக்கலாம் சார். சார்
பால் கரெக்டா ஊத்துங்கயா. அரைப்படி பால் அரைப்படி தண்ணி ஊத்துறீங்க. வாங்க ஐயா நீங்க. ஏய் சூலா பாடா, பணத்தை வாங்கணும்னு முதல்ல முகத்துல வந்து எரியல. நான் சேனா பாடா இல்லடா, பாத்துக்கடா.
அதையும் நான் பார்க்கத்தானே போறேன்.
என்ன வர சொல்லிட்டு நீங்க பேசாம இருந்தா எப்படி?
சிவனாண்டி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. ஊர்ல சில பேரு என் புருஷனையும் பச்சைமாவையே சேர்த்து வச்சு தப்பா பேசுறாங்க. அதை கேட்கும்போது என் மனசு தாங்கல. ஊர்ல சொல்றத நம்புறதா நம்பாம இருக்கிறதான்னு நான் இப்ப ரெண்டாங்கட்ட நிலைமையில இருக்கேன்.
நான் என்ன செய்யணும்?
பச்சைமாவை நீ கூட்டிட்டு போயிடு. எங்கேயாவது ப்ரோக்ராம் இருந்தா அவ வந்து ஆடிட்டு போகட்டும். இத பத்தி உன் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாத, என்னதான் தப்பா நினைப்பாங்க. நான் சொல்றது சரியா படுதா?
நேத்தே தர்றதா சொல்லி 20,000 ரூபாய் கடன் வாங்கினாருங்க, இதுவரையிலும் தரல. எனக்கு உடனே பணம் வேணும்.
ஏன்பா சேனாதிபதி, பணம் இருந்தா கொடுத்துரு.
பணம் கொண்டு வரலீங்க.
எப்ப கொண்டு வருவ?
அதெல்லாம் முடியாது. சொன்னா சொன்னபடி நடக்கணும். எனக்கு உடனே பணம் வந்தாகணும்.
நான் பணம் கொண்டு வந்து கொடுக்கறேன்னு சொன்னது உண்மைதானுங்க. அந்த வீட்டை வித்தா கமிஷன் வந்து கொண்டு வந்து கொடுக்கலாம்னு இருந்தனுங்க. ஆனா எவ்வளவு ஒரு பேமானி, அந்த வீட்டுல பேய் இருக்குது பெசாது இருக்குது சொல்லி அந்த வீட்டை விற்க விடாம பண்ணிட்டானுங்க. எப்படியாவது அந்த வீட்டை வித்து கமிஷன் கொண்டு வந்து கொடுத்துருந்துங்க. அது வரைக்கும் சார் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க சார்.
அதான் ஒரு வாரத்துல பணத்தை திருப்பி தந்துருவேன்னு சொல்றான்ல, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கப்பா.
விட்டு கொடுத்து போறதா? அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. மனுஷனா பிறந்தா கை சுத்தம் வாய் சுத்தம் ரொம்ப முக்கியம்.
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
என் மாமனுக்கு இந்த பத்திரத்துல எழுதினபடி பணத்தை கொடுக்காட்டி இவர் உடம்புல இருந்து கால் கிலோ சதையை வெட்டி எடுக்கிறது உறுதி. வெட்டுனா இல்லைன்னு மட்டும் பாருங்க.
ஏப்பா விளையாட்டா சொன்னதுக்கே சீரியஸா எடுத்துட்டு பேசுறானே. நான் பணத்தை கொடுத்துருவேன், நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்லப்பா.
அவர் தான் பணம் தரேன்னு சொல்றாருப்பா, கொஞ்சம் டைம் தான் கூட.
என் மாமனுக்கு பணம் முக்கியம் இல்ல, மனுஷனா பிறந்தா மான ரோசம் தான் முக்கியம்.
ஓஹோ,
பணம் வாங்கின அன்னைக்கு எழுதி கொடுத்தபடி இவர் உடம்புல இருந்து கால் கிலோ சதையை வெட்டி எடுக்கிறது உறுதி.
உங்க மாமா என்கிட்ட விளையாட்டா கையெழுத்து வாங்கினதுக்கு என் கதையை வெட்டுவேன் வெட்டுவேன்னு சொல்றீங்க, நியாயமாடா?
சிக்கலான பிரச்சனையா இருக்கே. விடாக்கண்டன் கொடாக்கண்டனா இருக்காங்க. ஏப்பா அந்த பத்திரத்தை கொடு, என்னதான் எழுதிருக்கு பாப்போம்.
இந்தாங்க படிச்சு பாருங்க.
பத்திரத்தை நல்லா படிங்க, ஏன்னா இவங்க ஏமாத்துக்காரங்க.
குறும்பூரை சேர்ந்த சேனாதிபதி ஆகிய நான் சூனாப்பானாவிடமிருந்து சொந்த செலவுக்காக ரூபாய் 20,000 கடனாக வாங்கியிருக்கிறேன்.
கேட்டுக்கோ.
மேற்படி கடனுக்கு வட்டி கிடையாது. ஆனால் அவர் விதிக்கும் நிபந்தனைக்கு கட்டுப்படுவதாக உறுதியளிக்கிறேன். 24ஆம் தேதி நான் வாங்கிய பணத்தை திருப்பி தருவேன். தரத்தவறினால் ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் 1/4 கிலோ சதையை மட்டும்.
வெட்டி எடுத்துக்கொள்ள என் முழு மனதுடன் சம்மதிக்கிறேன். இப்படிக்கு சேனாதிபதி.
ஏண்டா சோனா பானா விளையாட்டா சொன்னது எல்லாம் இப்படி பத்திரத்தை எழுதி வச்சிருக்கீங்க, நியாயமாடா?
ஆமா, பணத்தை வாங்கும் போது எதையும் யோசிக்காம கையெழுத்து போடுறது, அப்புறம் ஐயோ அம்மான்னு கத்த வேண்டியது. இப்ப நீ அலற போறியா இல்லையான்னு பாரு.
அலற போது நீயா சேனாதிபதியான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
பாக்கலாம்.
வெட்டு வெட்டு, காக்கிலோ சதைய மட்டும் வெட்டு.
மாப்பிள்ளை வெட்டு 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 வெட்டு.
அப்பாடா, கத்திக்கு வேலை வந்துருச்சு.
இரு, காக்கிலோ சதைய மட்டும்தான் வெட்டி எடுக்கணும், கூடுதலா வெட்டக்கூடாது.
என்ன சரி.
ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தப்படாது. இந்த மனசுல வச்சுட்டு வெட்டு.
கரெக்ட்.
என்ன முத்தையா, நீயும் கரெக்ட்னு சொல்ற?
நீங்க தானே அப்படி எழுதி வாங்கியிருக்கீங்க.
ரத்தம் வராம சதை மட்டும் எப்படி வெட்டுறது?
யோ, நீ ரத்தத்தோட வெட்டி எடுப்பேன்னு எழுதலையே.
எனக்கு தெரியாது.
ஐயோ, என் மாமன் கிட்ட நிலவாத போல இருக்க.
இந்த கையில கால் கிலோ எடுத்துக்கோ, காலு கீழே அரை கிலோ எடுத்துக்கோ. வெட்டா, நீ வெட்டா, ஆனா ரத்தம் வரக்கூடாது, ஒண்ணு கூட வேணாம்.
டே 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 சேனாபதி சேனாபதி, உன் நாத்தம் பிடிச்ச சதை எனக்கு வேண்டாம். நீ பணம் கொடுத்தா போதும், எப்ப முடியுமோ அப்ப கொடு.
நீயும் உன் பத்திரமும். ஐயோ, சதையை வெட்ட முடியாம போச்சே, சதையை வெட்ட முடியாம போச்சே, போச்சே, என் கத்திக்கு வேலை இல்லாம போச்சே.
சரி
போடா போடா.
ஐயோ, எல்லாரும் சேர்ந்து என்ன கவுத்துட்டாங்களே.
சரி வா போலாம்.
யோ, எல்லாரும் சேர்ந்து கவுக்கல, ஒன்ன நீயே கவுத்துக்கிட்ட. முஞ்ச பாரு.
பக்கத்திலேயே இருக்கிற முத்தையா வாசனையா இருக்கணும்னு உன் அக்கா மக செண்டு வாங்கி கொடுத்திருக்கா.
பச்சையம்மாவை நீ கூட்டிட்டு போயிடு.
டேய், இங்கே தான்டா இருக்கான். என்னடா இன்னைக்கு ஓவரா குடிச்சிக்கிட்டு இருக்கான்?
மனசு கெட்டு போனா உடம்பையும் கெடுத்துக்கணுமா?
சும்மா இருங்கடா. என்னடா பண்ண சொல்றீங்க?
நீ வா, நீ வா, நீ வா.
அட விடுங்கடா.
மனசு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போறேன், வா.
என்னடா நீங்க?
வாடா போலாம்.
ஓம் சாந்தி. ஊர்ல இருக்க ஆம்பளை எல்லாம் என் வீட்டை தேடி வரணும். சராமத் மேரா கர் ஆனா சாஹியே. ஏலோ இஸ்தலக்கடி.
பச்சையம்மா, உன் மாமங்காரன் கூப்பிடுறான், அவன் கூட போறதுதான் முறை. ஆமா, அவன் கூட போறதுல உனக்கு என்ன கஷ்டம்?
என்னை எதுவும் கேட்காதீங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
வயசுக்கு வந்த பொண்ணு புருஷன் பொண்டாட்டி குழந்தைன்னு இருக்கிற இடத்துல எத்தனை நாளைக்கு தங்குறது? அட சின்ன பொண்ணா இருந்தா பரவாயில்ல, பொம்பளைங்க பார்த்தாலே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது ஆம்பளைங்க பார்த்தா பொண்ணுன்னு இருந்தா 4 பேர் நல்ல விதமா தான் சொல்லணும்.
அலமேலு, நீ பேசாம இரு.
நான் பேசாம இருந்ததுனாலதான் என் தங்கச்சியை நீ வச்சிருக்க.
இங்க வந்து எதை பேசுற?
யோ, பொத்திக்கிட்டு இருக்கியா? உங்க பஞ்சாயத்து அப்புறமா வச்சுக்கலாம். பச்சையம்மா, நான் சொல்றத கவனமா கேளு. உன் மாமன் கூட போறதுதான் எனக்கு சரியா படுது. ஏன்னா உன் மாமன் தானே உன்னை கட்டிக்க போறேன்.
அதுக்காக தான் நான் பயப்படுறேன்.
ஏம்பா முத்தியா, எதுக்கும் இந்த பொண்ணோட பாட்டி கிட்ட ஒரு வார்த்தை போன் போட்டு கேட்டுறேன்.
போனை நீ மட்டும் கேட்டு பிரயோஜனம் இல்ல. சத்தம் வர்றதுக்கு ஒரு பட்டன் இருக்க, அதை அமைக்கி விடு, எல்லாரும் கேட்கட்டும்.
ஹலோ
அம்மா, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
யார்கிட்ட இருந்து?
முத்தையா கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்குமா?
முத்தையா கிட்ட இருந்தா? இதோ வரேன்பா.
ஆமாமா.
ஹலோ முத்தையா தம்பியா, என்ன விஷயம்?
அம்மா, பச்சையம்மாவை கூட்டு போவ சவனாண்டி வந்திருக்கான், அவனோட அனுப்பி வைக்கவா?
அனுப்பாதப்பா, அனுப்பாத.
ஆ
அந்த பையன் அந்த பொண்ணை வச்சு சீட்டாடி போடுவான். காட்டை அழிச்சவன காவு கொண்டு போவாதோ, மரத்தை முறிச்சவன மண்மூடி போவாதோன்னு பாட வச்சிருவாப்பா அந்த பையன். அனுப்பாதப்பா, உன் வீட்லயே பத்திரமா வச்சுக்கப்பா. யார் என்ன சொன்னாலும் அவ உன் வீட்லயே இருக்கட்டும்பா.
ஏ சிவனாண்டி, முத்தியா நீ கொஞ்சம் பொறுமையா இரு. இங்க வா நீ. ஏ சிவனாண்டி, உங்க அம்மாவே இந்த பொண்ணை உன் கூட அனுப்ப கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒழுங்கு மரியாதை ஊருக்கு சேரு.
ஆ.
போ, போறேன்.
பாவம் இல்லை, ஆட்டுக்குட்டியும் இல்லை. மார்க்கெட்டுக்கு போனேன், 2-3 டிசைனில் வளையல் வாங்கிட்டு வந்தேன்.
வளையலா?
ஆ,
காமிங்க. ஹாய், நல்லா இருக்குண்ணே.
உனக்கு பிடிச்ச கலர் நீ எடுத்துக்கோ, மிச்சத்தை கூட காமாட்சி கிட்ட கொடுத்துட்றேன்.
ஆ, இதுவே நல்லா இருக்குண்ணே, இதையே நான் போட்டுக்கிறேன்.
சரி சரி, போட்டுக்கோ. ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சரி, நான் வரேன்.
ஆ,
என்ன பச்சையம்மா, முகத்துல ஒரு பரவசம் தெரியுது.
வளையல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
முத்தையாண்ட வாங்கி கொடுத்தாங்க. கலர் பார்த்து வாங்குறதுல முத்தையாண்ட மாதிரி ஆகாது. போயிட்டு வரேன்.
என்ன அண்ணன் புராணம் தான் பாடுற. ஊரை ஏமாத்தலாம், நான் ஏமாறுவனா?
இங்க பாரு, என் செல்லம், பாரு பாரு.
என்னடி காமாட்சி, கையில நான் புது வளையலா?
இப்பதாங்க வாங்கிட்டு வந்தாரு.
அதான் எனக்கு தெரியுமே, அங்க கொடுத்தது போக மிச்ச மீதிய உன்கிட்ட கொடுத்துருக்கான்.
எங்க கொடுத்தது போக?
நீ எப்பவுமே குழப்பத்திலேயே இரு, ஒரு தெளிவான முடிவுக்கு வராத. அங்க பச்சையம்மா கையில பாரு, பள பழங்குது.